அதே போல் விற்றுட்டு அங்கேருந்து வெளியில் நீ எப்பவும் போல் வெளியில் வந்திருக்குண்டான வாய்ப்பு. அதே மாதிரி உன் சித்தப்பக்காரன் பெரியப்பனாக இருந்தாலும் சரி, யார் இடைஞ்சல் பண்ணினாலும் சரி, அது வரைக்கும் தகப்பங்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத ஒரு சில பேச்சுகள் எதுவும் இருக்கக்கூடாது. கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் நான் கட்டட வேலை செஞ்சு ஒரு வருஷம் ஆச்சுன்னு என்னை வந்து கேட்டேன். கேட்டியா இல்லையா? அதனால் வேலையெல்லாம் நின்று வச்சு அப்படின்னு. நான் கருப்பசாமி உனக்கு வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்தேன்டாமானே அப்படின்னு. இப்போ எப்படி இருக்க? நல்லா இருக்க. இதே போல் வேலை நிரந்தரமாக எனக்கு வேலை கிடைக்கணும். இரண்டாவது கேள்வி, என் மக வீட்டில் தான் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படி தானே? சரியான வழிக்கு ஒரு புரிஞ்சல் நடந்துக்காமல் தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் இதில் டிரைவராக ஒரு சின்னதாக ஓனர் நான் தான் மாற்றி சொல்லிட்டேன் ஏண்டாமானே, அப்படி தானே? ஓனர் தானே. அதனால் கருப்பசாமி அதுலேயும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. மகளோட வாழ்க்கையே அப்படி போயிடுச்சு. போயிருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக நமக்கு தொழில் நல்லபடியாக எதிர்பார்க்குற மாதிரி அமையுமா? கருப்பசாமி மறுபடி அவினாசி வச்சுப்பா. அவினாசி அடுத்த வாரம் ஒரு ஆர்டர் காப்பி வருதான், அதில் தடுங்கல் இல்லாமல் வரணுமா? இரண்டாவது நம்ம செய்கிற தொழில் எல்லாத்துலேயுமே நம்ம கவனமாக இருக்கணும். இனிமேல் வேற யாராச்சும் புதுசாக இருந்த ஒன்றை உள்ள நுழைஞ்சு ஏதாவது நமக்கு பண்ணுவானா? அந்த ஒரு அண்ணா நகர் வச்சுப்பா. அண்ணா நகர் எனக்கு நல்லபடியாக வீடு கட்டி கொடுக்கணும்னு நான் என்ன பண்ணேன்? கட்டி கொடுத்தேன். அதே போல் கருப்பசாமி எனக்கு இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டோம். ரிட்டையர்டான பணம் நமக்கு வரணும். அதே மாதிரி பென்ஷன் பணமும் வரணும். எல்லாமும் இப்போ நின்று கிடக்குது. அதனால் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று உருவாயிடுச்சு. பழக்க வழக்கத்துலேயும் இப்போ புதுசாக ஒரு உருவாயிருக்குது, அதையும் கட் பண்ணணும். கருப்பசாமி மறுபடி பொம்மநாயக்கம்பாளையம் போயிடுச்சுப்பா. அட்வான்ஸு கொடுத்துட்டு வர திருப்பி வாங்கிட்டு போயிட்டான், அப்படி தானே? அதனால் இப்போ கடன் வந்து தலைக்கு மீறி போய் நிற்கிது. அதனால் எப்படியாவது வீட்டை வித்தரலாம்னு பார்க்குறோம். அதுக்கு உண்டான முயற்சியை சிக்க மாட்டேங்குது. அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டான், அதுதானே?